பத்தொன்பது வயது யுவதியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் ஆடை வடிவமைப்பாளர் ஒருவரை மாவத்தகம போலீஸ் அதிகாரிகள் குழு கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாவத்தகம பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பது வயதுடையவர் எனவும் இரண்டு பிள்ளைகளின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக கூறப்படும் பத்தொன்பது வயதுடைய யுவதி சந்தேக நபரின் உறவினர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட இளம்பெண் தனது உறவினரிடம் ஆடை வடிவமைப்பு பற்றி அறிந்து கொள்வதற்காக பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டுள்ளார். பயிற்சி வகுப்பு முடிந்ததும் வகுப்பில் கலந்து கொண்ட மற்றுமொரு பெண்ணுடன் வகுப்பை விட்டு வெளியேறச் சென்ற போது மழை பெய்துள்ளது. இதனை அடுத்து வகுப்பில் சிறிது நேரம் தங்கியிருந்த இரண்டு இளம் பெண்களிடம் சந்தேக நபர் குடிப்பதற்கு ஏதாவது எடுத்து வரவா என கேட்டு அந்த இரண்டு பெண்களுக்கும் அவர்களுக்கு தெரியாது வெற்று போத்தலில் மதுவை ஊற்றி அருந்த கொடுத்துள்ளார். இதனை அடுத்து மதுவை அருந்திய ஒரு பெண் அங்கிருந்து வெளியேறியதும் தனது உறவுக்கார பெண்ணை தான் வீட்டில் விட்டு செல்வதாக தெரிவித்து சந்தேக நபர் அப்பெண்ணை தடுத்து வைத்துள்ளார். தொடர்ந்தும் பத்தொன்பது வயதுடைய சிறுமி பானமாக கருதி அதிக மதுபானம் அருந்தியமையினால் சோர்வடைந்த பின்னரே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தனியார் வகுப்பறையில் இருந்த மேசைகள் கவிழ்ந்த சத்தம் கேட்டு கட்டடத்தில் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வந்த சிலர் வகுப்பறைக்குள் சென்று பார்த்துள்ளனர். இதன்போது இளம்பெண் ஒருவர் நிர்மாணமாக காணப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து இளம்பெண்ணை காப்பாற்ற முயற்சி செய்தனர். எனினும் சந்தேக நபர் அந்த இளைஞர்களை விடாத நிலையில் அப்பெண்ணை வலுக்கட்டாயமாக பிடித்து வைத்துக் கொண்டுள்ளார். யுவதியை கொன்று விடுவார் என்ற சந்தேகத்தின் பேரில் இளைஞர்கள் சந்தேக நபரை கட்டையால் தாக்கியுள்ளனர். சந்தேக நபர் கீழே விழுந்ததை அடுத்து மிகுந்த பிரயத்தனப்பட்டு யுவதியை மீட்ட நபர்கள் அவரை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.